ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் பருப்பு போலி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். போலி வந்து மஞ்சள் கலர் இருக்கிறதுக்கு இந்த மஞ்சள் தூள் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி சோடா மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஷைனிங்காக இருக்கும் சுகர் சேர்த்தா, அதுக்காக. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த உப்பு, சுகரு, மஞ்சள் தூள் இது எல்லாமே நல்லா கலக்கிற மாதிரி மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஒரே வாட்டியை ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கணும். இப்போது இந்த மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். இந்த இந்த குழ குழன்னு இருக்கணும், அந்த மாதிரி இருந்தால் சரியான பதம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுக்கு மேலே ஆயில் விட்டுக்கலாம். ட்ரை ஆகாமல் இருக்கும், அதுக்காக ஒரு மணி நேரம் கழித்து தான் நம்ம செய்ய போகிறோம். நல்லா மாவு வந்து ஊறி வரும், சாஃப்டாக இருக்கும் மாவு ஊற ஊற தான். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மணி நேரம் கழித்து வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஊற வச்சு வந்தோம் இல்லையா, இதுவும் வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தது. இப்போ இதை குக்கரில் மாற்றிட்டு மூணு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த விசில் வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ஒரு கப் அளவு வெல்லம், இது வந்து நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் இருக்கும். ஒரு ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் இருந்தால் போதும். பாகுபதம் வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டல மிக்சியில் அந்த கடலை பருப்பை இது வந்து இந்த ஸ்டேஜில் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏதாவது மண், தூசு அந்த மாதிரி ஏதாவது இருக்கும், அதனால் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதே பேனில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பருப்பு, அந்த பருப்பு தான் இதில் சேர்க்க போகிறோம். பருப்பு அரைக்கும் பொழுது கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் அரைச்சிக்கணும். இப்போ நம்ம வெல்லம் கரைச்சிருக்கோம்ல, அந்த வெல்லத்தோடு மிக்ஸ் பண்ணும் பொழுது நல்லா கெட்டியாக வந்துடும் பருப்பு, அந்த உருண்டைகள். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வத்துற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூடு வந்து ஆறட்டும்.
மைதா மாவு அந்த போலி திரட்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக வந்துடும். இதை இன்னும் நல்லா பிசைஞ்சுக்கணும். நம்ம எவ்வளோ நேரம் பிசைகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி சாஃப்டாக இருக்கும் பருப்பு போலி. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா திரட்டினதுக்கு அப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துட்டு திரட்டிட்டு நடுவில் நம்ம செஞ்சு வச்சோம்னால பருப்பு உருண்டைகள் அதை வச்சுட்டு சுற்றியும் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வர்ற அந்த மாவை எடுத்துடணும். எடுத்துட்டு அதை மட்டும் மறுபடியும் ரவுண்ட் பண்ணிக்கணும். மேல் பகுதியில் எக்ஸ்ட்ரா வருது இல்லையா, அதை மட்டும் எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ இதை வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம திரட்டிக்கலாம். நல்லா மெலிசாக திரட்டிக்கலாம். இந்த மாதிரி திரட்டிட்டு இதை வந்து பேனில் சேர்த்துக்கலாம். பேனில் ஆயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை போடணும். இதை போட்டுட்டு சுற்றியும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஒரு பக்கம் திருப்பிட்டு மறுபக்கம் திருப்பிட்டால் சூப்பரான பருப்பு போலி ரெடி.